Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேதவசனம் ஏசாயா 41:1. தீவுகளே, எனக்கு முன்பாக மௌனமாயிருங்கள். ஜனங்கள் தங்கள் பெலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேச கடவர்கள். நாம் ஒருமிக்க நியாயஸ்தானத்துக்கு முன்பாக சேருவோம். இந்த உலகத்திலே புதுப்பிக்கப்படாத எந்த ஒரு ஜீவராசியும் பூமியின் மீது இருப்பதற்கு சாத்தியமில்லை. இந்த பூமியின் மேல் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் புதுப்பிக்கப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஒவ்வொரு வருஷத்தையும் தேவன் தம்முடைய நன்மையினாலே புதுப்பிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி, அதே போல ஒவ்வொரு மரமும் தனக்கு தேவையான தண்ணீரையும் பிற சத்துக்களையுமே அவைகள் பெற்று அந்த மரங்களும் செடிகளும் உயிர் வாழுகிறதாய் இருக்கிறது. மழை நீரை அது உறிஞ்சி எடுக்கிறது. அப்பொழுதுதான் அவைகள் இந்த நிலத்தின் மேலே உயிர் வாழ முடியும். வேறெல்லாம் இந்த பூமியில் புதைந்திருக்கிற கனிம வளங்களை பெற்று அவைகள் உயிர் வாழுகிறதாய் இருக்கிறது. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் கூட அவ்விதமாய் இந்த உலகத்திலே நாம் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய பலத்தினாலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆத்மா புதுப்பிக்கப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. If a man has to be sustained in the face of the earth, he needs the renewed strength every day. ஒவ்வொரு நாளும் ஆத்மாவிலே புதுப்பிக்கப்பட்ட ஒரு பலன் அவசியமாய் இருக்கிறது. இன்றைக்கு அநேகர் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், கர்த்தருடைய ஜனங்களாய் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். ஆனால் அநேக நேரங்களிலே சோர்வுகள், பாரங்கள், ரொம்ப கடினமான ஒரு இருதயம், ரொம்ப பாரமாக இருக்குது எனக்கு. You have a very heavy soul. ரொம்ப வெயிட்டை தூக்குன மாதிரி அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? Your soul is not repaired, your soul is not set right அப்படின்னு சொன்னால், தேவையற்ற அநேக பாரங்களை எல்லாம் நம்ம உள்ளே போட்டு புதைத்து வைத்து அதை ரொம்ப பாரமாக்கி இருக்கிறோம். ஏசப்பா சொன்னார், என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு லகுவான நுகத்தை தருவேன் என்று சொல்லி இயேசப்பா சொன்னார். ஆனால் இன்னைக்கு நம்ம அநேக சமயங்கள் என்ன பண்ணுகிறோம்? அநேக காரியங்களை யோசித்து சிந்தித்து கவலைப்பட்டு நம்முடைய ஆத்மாவை மிகவும் கனத்துக்குள்ளாய் நாம் மாற்றி விடுகிறோம். You have not unloaded the unwanted things from your soul. உங்களுடைய ஆத்மாவிலிருந்து தேவையற்றவைகளை நீங்கள் புறம்பாய் எடுத்து போடாததுக்கு காரணமே இதுவாய் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் இந்த தேவையற்றவைகளை போட்டுவிட்டு நம்முடைய ஆத்மா தேவனுடைய சமூகத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் அந்த புதிய பலத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஒவ்வொரு நாளும் அந்த ஆத்மாவுக்கு பலன் வேண்டும். நீங்க அதை கவனிக்கிறீங்களா? தேவன் கொடுத்திருக்கிற பலன் உங்களுடைய ஆத்மாவில் உண்டா? இன்றைக்கு அநேக நாம் பலனற்றவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Your soul needs to be fattened with the word of God, with the strength of God. தேவனுடைய வார்த்தையில அந்த வார்த்தையை நம்பி காத்திருந்து உங்களுடைய ஆத்மா அதில் பலப்படுத்த வேண்டும். உங்களுடைய ஆத்மா கொழுமையாய் மாற வேண்டும். வேத வசனத்திலும் தேவனுடைய சத்துவத்திலும் அது பலப்படுத்தப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய ஆத்மா என்ன பண்ணுதுன்னு சொன்னா, அந்த தேவனுடைய கிருபையை அது மறந்து போகிறது. அந்த கிருபையெல்லாம் அது மறந்து தள்ளிவிட்டு என்ன பண்ணுன்னு சொன்னா, நம்முடைய ஆத்மா வந்து ஒரு ஸ்டார்விங் சோல் மாதிரி, ஒரு பஞ்சத்தில் அடிப்பட்ட ஆட்களெல்லாம் எப்படி மெலிந்து போய் they are very close to death, மரணத்துக்கு சமீபமாக இருக்கிறவர்கள் அவர்களெல்லாம் உணவு கிடைக்காம, நல்ல தண்ணி கிடைக்காம, அத்தியாவசிய பொருட்களே இல்லாமல் அப்படி இருக்கிற ஆட்களெல்லாம் நம்ம பார்க்குறோம் உலகத்தில். Even some of our souls are like that. உங்கள் ஆத்மா அப்படி இருக்கிறதா? ஸ்டார்விங் சோல், அதுக்கு தேவையான பலனே இல்லை. But you are trying hard. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் செய்ய நினைக்கிறீங்க. அப்பா சொல்கிறார், அப்படி இல்லை. உங்களுடைய ஆத்மாவை கொஞ்சம் பாருங்க. உங்களுடைய ஆத்மாவெல்லாம் எதெல்லாம் இருக்கக்கூடாது அதெல்லாம் எடுத்து சிலுவைக்கு கீழே போடுங்க. Your soul to be renewed with a new strength every day. அந்த பலன் வேண்டும். அப்பதான் நீங்க ஒரு தேவனுடைய பிள்ளையா இந்த உலகத்துல you can stand against every depressing moments. அப்பதான் உங்களை சோர்வுக்குள்ளாக்குகிற சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்களை நீங்கள் எதிர்த்து நிற்க முடியும். You can stand very boldly and strong. உங்களை டிப்ரெஸ் பண்றதெல்லாம் எதிர்த்து நிற்க முடியும்.
All the discouragements, disappointments எதிர்த்து நிற்க முடியும். Whatever it may be, when your soul is renewed with a new strength, oh hallelujah, you will be moving like a different person because you represent the Holy God. Hallelujah. எனக்கு அன்பான கர்த்தருடைய ஜனங்களே, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஆத்துமாவிலே அந்த தேவனுடைய பலன் இந்த வார்த்தையினாலே புதுப்பிக்கப்பட வேண்டும். நீங்க தேவனுடைய சாயலை கொண்டிருக்கிற நீங்க உங்க பக்தி விசுவாசம் அது எப்படின்னு சொன்னா, அந்த தேவனுடைய அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே, தேவனுடைய வார்த்தை என்று சொல், தேவனானவரே, தேவனோடு பலனே இல்லாமல் நீங்க வாழவே முடியாது. Because that is creating, it's creating the divine strength in you. The word of God is creating divine strength in your soul. இந்த தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ளே உங்களுடைய ஆத்மாவில் ஒரு தெய்வீக பலனை அது உருவாக்குகிறதாய் இருக்கிறது. சொல்லுன்னு சொன்னா எப்படி என்று சொன்னால், இந்த பூச்செடிகள் எல்லாம், இந்த தேவனால சிருஷ்டிக்கப்பட்ட புஷ்பங்கள் எல்லாம் அந்த வானத்தின் பனியை பார்த்து அப்படியே காத்திருக்குமா? இன்றைக்கு நாம கூட ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆத்மாவில் எனக்கு புதிய பலன் வேண்டுமே ஏசப்பா, நம்முடைய பலத்தினால என்ன நிரப்ப, என்னுடைய மனதை புதிதாக்குங்க. Renew my mind, revive my soul. அப்பா கிட்ட ஒவ்வொரு நாளும் கேட்கணும், மனதை புதிதாக்குங்க. Let me think like you. உங்களை மாதிரியே நான் ஒரு ஒரு ப்ராப்ளத்தை பார்க்கும்போது நான் என்ன மாதிரி திங்க் பண்ணக்கூடாது, ஏசப்பா மாதிரியே திங்க் பண்ணணும். வித் ஸ்ட்ரென்த் அண்ட் சோல், பலப்படுத்தப்பட்ட ஆத்மாவா நான் நிற்கணும். சோர்ந்து போய் உடைந்து, with all discouragements, disappointments, with last பாயிண்ட்ல ஓப்பே இல்லாத அப்படி இருக்கக்கூடாது. With all confidence, with strength and courage, with boldness which is given by God. தேவனால கொடுக்கப்பட்ட பலன், நம்பிக்கை, திடன், ஜீவன், அவைகளிலே நான் நிற்க வேண்டும். அல்லேலூயா. ஏசப்பா நம்மிடத்திலிருந்து அவைகளைத்தான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நீங்களும் அவ்விதமாய் எழும்புங்கள். God wants you to grow stronger every day. அப்பதான் நீங்க அந்த ஸ்ட்ரென்த்தில் இருக்கும்போது தான் you can fight against all the struggles. Hallelujah. எல்லாத்தையும் நீங்கள் எதிர்த்து நிற்க முடியும். அந்த பலத்தை உங்க ஆத்மாவில் பலம் தான் அந்த கிருபாசனத்தை கிட்டவே வரும். உங்க ஆத்மா தெரியுமா, நீங்க முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண முடியும். காலையில் எழுந்த உடனே அந்த பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்க்க முடியும். அந்த ஆத்மாவில் பலன் என்ன தெரியுமா நடக்கும் காலையிலே? You will be crowded with, you will be flooded with all negative thoughts, negative strengths. All the weakness will try to grab that day. அப்படியே எல்லா எதிர்மறையான எண்ணம், சோர்வு, காலையே பலவீனம் அப்படியே சூழ்ந்து கொள்ள ஓடி வரும். ஆனால் உங்களுடைய ஆத்மாவில் பலன் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தூரவே நின்று கொள்ளும். அல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை நம்ம வாசித்து நாம் ஜெபிக்கலாம். சங்கீதம் 104:30 சொல்லுகிறது, நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் பொழுது அவைகள் சிருஷ்டிக்கப்படும், நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர். When the Spirit of the Lord comes and fills your soul, உங்களுடைய ஆத்மாவை நிரப்புகிற பொழுது it is renewed with the strength of God. அந்த பரலோகத்தின் தெய்வத்தினுடைய பலத்தினால் உங்களுடைய ஆத்மா நிரப்பட்டும். பிசாசை எதிர்த்து நில்லுங்கள். உங்களுடைய மனதில் உண்டாகிற போராட்டத்தின் நிலைமையை எதிர்த்து நில்லுங்கள். You are called for victory by a victorious God. ஜெயம் பெற்ற ஜெய கிறிஸ்துவாலே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். தோல்வியே உன் வரலாற்றில் கிடையாது. எழும்பி நில், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நாம் செபிக்கலாமா? பரிசுத்தர், பரிசுத்தர், எங்களை பலப்படுத்துகிறவரே, எங்களுடைய ஆத்மாவை அதிகமாய் நேசிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் எங்களுக்கு விசேஷித்த புதிய பலனை நாங்கள் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம். எத்தனை நாட்கள், மாதங்கள், வருஷங்களை நாங்கள் பலனற்றே நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஆத்மாவை பலத்தால நிரப்புங்க. பலவீனப்பட்டு சோர்ந்து போய் ஆத்மாவில் திடனற்றிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது தொடுவீராக. Let them arise to face every challenges in their life. அப்படி வாழ்வில் எல்லா சவால்களையும் சூழ்நிலைகளையும் எவ்ரி நெகட்டிவிட்டி, எல்லா எதிர்மறையும் மலை பலப்படுத்தப்பட்ட ஆத்மாவினாலே எதிர்க்கட்டும், ஜெயம் பெறட்டும். ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.